உலகெங்கும் உள்ள இறைவா நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் யூனிக்கா எனக்கே எனக்குன்னு நிறைய குட்டி குட்டியான சில விஷயங்களோட சில இன்ஃபர்மேஷன்களோடு ஆஹ் எந்த மாதிரியான வழிபாடுகளை மேற்கொண்டால் இந்த ஒரு மாத காலத்தை அப்படியே அழகா ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணி ஒரு வழியை நகர்த்திடலாம் அப்படின்ற மாதிரி நிறைய நட்சத்திர பலாபலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம் இல்லையா? அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்னவென்றால் the most powerful, எல்லாத்தையும் கட்டி ஆளக்கூடிய சூரியனின் ஆளுமையை தன்னகத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கபாலிடா நெருப்புடா மாதிரி வந்து நிற்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் என்னவெல்லாம் நிகழ காத்திருக்கிறது, கிரகங்கள் எப்படி இயக்க போறாங்க, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மெஜாரிட்டி ஆல்மோஸ்ட் வின் இல்லையா இந்த தடவை. அதனால ரிஷபராசிக்காரங்களுக்கு மூணு பாகம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, மேஷராசிக்காரங்களுக்கு ஒன்னே ஒரு பாகம் தான் வச்சுட்டு இருக்கீங்க. அதனால ஃபர்ஸ்ட் மேஷராசிக்காரங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லணும் அப்படின்னா நிறைய பேருக்கு ஆளுமை அதிகரிக்க போகிறது. நான் தான் சீனியர், நீ நான் சொல்றதை கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தோரணையோட உங்களோட ஜூனியர்லாம் ஹேண்டில் பண்ண போறீங்க. கிளியர்? அது நீங்க அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற புள்ளியா இருந்தாலும் சரி, உங்களுடைய ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற தம்பியை டாமினேட் பண்ணுவீங்க. நீங்க அஞ்சு வருஷம் வேலை பார்க்குற ஆளா இருந்தாலும் சரி, நேத்து வந்த ஆளை வந்து பண்ணுவீங்க. ஆனா உங்களுக்கு மேல ஏழு வருஷம் வந்தவர் உங்களை பண்ணா உங்களுக்கு கடுப்பாகும். இந்த மாதிரியான ஒரு அமைப்போட போக போகுது. ஓகே, ஏன்னா நட்சத்திரநாதன் ஆட்சி பலம் பெற்று தன் வீட்டிலே தானே அப்படி கெத்தா அமர்ந்திருக்காரு. கூடவே கேதுவும் வந்து உட்காந்து நீ எப்படி நல்லா இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு சமிக்கைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரம் மேஷராசிக்காரர்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு வேலை முடியணும்னு நினைச்சிட்டு இருக்கும் போது வேலை முடியிற மாதிரி வந்து அப்படியே ஒரு சின்ன ஒரு தடையும் ஒரு தடங்களையும் ஃபேஸ் பண்ணும்போது கொஞ்சம் தேவையில்லாத ஒரு உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் கோபம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. கோபம் தான் வரும்னு சொல்லிட்டு போயிடுதுன்னா இவ்வளோ தேவையா அப்படின்னா நீங்க கோவப்படுவீங்கன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? கோவப்பட்டு நான் கமெண்ட்ல தேவையில்லாம போடுவீங்க. அதனால கோவம் வரப்போகுது அப்படின்றத நான் உங்களுக்கு இண்டிகேட் பண்றேன். ஓகே, கோவம் வருதா வரலையா, அது பகிரங்க கோவமா இருக்கா இல்ல சபதமா மாறப்போதா அப்படின்றது உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல இருக்கக்கூடிய பிளானட் தான் தீர்மானம் செய்ய போகிறது. இருந்தாலும் கொஞ்சம் கோபம் எட்டி பார்க்கக்கூடிய காரணம் அடுத்தவர்களுடைய செய்கைக்கு நம்ம கொஞ்சம் தேவையில்லாம டென்ஷன் ஆறது, நம்ம வந்து ஒழுங்கா கொஞ்சம் கமிட்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணலன்னு சொல்லி நம்ம மேல நம்மளுடைய மேலதிகாரிகள் கோவப்படுறதுன்ற மாதிரி கொஞ்சம் ஏதோ ஒரு சூடான பேச்சுவார்த்தை இல்லை சூடான ஒரு கான்வர்சேஷன் ஏதோ ஒன்று இந்த ஒரு மாதம் ஒரு பதினைந்து நாட்கள் எட்டி பார்க்கலாம். ஓகே, அடுத்த பதினஞ்சு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாவ் செம்ம திட்டு வாங்கிட்டேன்ல பாரு என் வேலையை அப்படின்ற மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு சில விஷயத்த முடிச்சு காட்டி யார் உங்களை திட்டினாங்களோ அவங்களே வாயடிச்சு போற மாதிரி நீங்க வேலையை செஞ்சு முடிக்க போறீங்க. எப்பயுமே ஆஹ் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிநாதன் ஒரு நல்ல ஒரு மாதிரியான ஒரு சமூக தொடர்பையும் ஒரு வெளிவட்டார பழக்க வழக்கங்களையும் நல்ல விதமான ஒரு நட்புகளையும் உருவாக்கி கொடுப்பார். அது எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத பொறுத்து, யார் வீட்டுல இருக்குன்றதை பொறுத்து, அதை தாண்டியும் யாருடைய பார்வை பலத்தில் அந்த ராசிநாதன் இருக்காருன்றதை பொறுத்து. இந்த குருவோட பார்வை பலத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் ஏழாம் இடத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மதிப்பையும் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் உருவாக்கி கொடுக்க காத்திருக்கிறார். யாருக்கு? மேஷராசி இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நிறைய பேருக்கு யாரெல்லாம் வந்து கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணியிருக்கீங்களோ, யாரெல்லாம் வெல்டிங் மிஷின் வச்சிருக்கீங்களோ, யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து வாயால் பிழைக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் ஹெச்ஆர் பதவியில் இருக்கீங்களோ, அத்துணை கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த தடவை மிக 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 மாசான டைம் பீரியட் இனிதே காலம் ஆரம்பம் ஆகிவிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். பதினாறாம் தேதிக்கு மேல வேற லெவல்ல இயங்க காத்திருக்கிறது. ஓகே, சோ இந்த பக்கம் வந்தீங்கன்னா ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகிறது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இயக்க போறாங்க, என்னதான் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ஆஹ் நட்சத்திரநாதன் ஆட்சி பலம் வாங்கி அமர்ந்திருத்தல் சூப்பர், சான்ஸே இல்லாத ஒரு தன்மையை அது உண்டாக்கி கொடுக்குது. ஓகே, கூடவே கேது வந்து அமர்ந்திருக்கிறார். ஓகே, நட்சத்திரநாதன் அமர்ந்திருக்க இடம் நான்காம் இடம். அதுக்கப்புறம் முதல் பதினைந்து நாட்கள் வீடு, வீடு சார்ந்து, அம்மா சார்ந்து, உங்க சுகம் சார்ந்து, உங்க வித்தை சார்ந்து நிறைய பேருக்கு முன்னேற்றம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இல்லைன்னா இந்த பக்கம் ஒருவேளை பிளானட் வேலை பார்த்துச்சுன்னா நிறைய கிருத்திகை நட்சத்திரக்கார அம்மாக்களுக்கு சில சில உடல் உபாதைகள் வரக்கூடிய காரணியை கேது உருவாக்கி கொடுக்கலாம். கிளியர்? அவ்வளவுதான். ஸோ உங்களுக்கு வருமான்னு நான் சொல்ல வரல, மேபி உங்களுக்குமே ஒரு மாதிரியான டயர்ட்னஸ் ஒரு மாதிரி இருக்கலாம். ஆனா இந்த தடவை நான்காம் இடம் சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் வாங்கிய ராசிநாதன் இருக்கிறதுனால உங்களுக்கு நட்சத்திரநாதன் வரதால உங்களுக்கு ஒன்றும் பெருசா இருக்காது. ஸோ செல்ஃபா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறது, உங்களை நீங்க டெவலப் பண்ணிக்கிறது, உங்களை நீங்க வெளிக்காட்டிக்கிறதுன்ற மாதிரி உங்களுடைய வலிமை சார்ந்து நல்லா இருக்க போறீங்க. ஆனா அம்மாவுடைய உடல் வலிமை கொஞ்சம் தொய்வு நிலை வர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்க காத்திருக்கிறது. அதே மாதிரி வித்தாசாரம் சூப்பரா இயங்க போகுது. நிறைய மைக்ரோவா ஒரு உன்னிப்பா யாரெல்லாம் வந்து பிஹெச்டி அட்மிஷன் போட்டிருக்கீங்க, யாரெல்லாம் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, யாரெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, யாரெல்லாம் வந்து கெமிக்கல் ஃபீல்ட்ல இருக்கீங்க, அத்தனை ரிஷபராசிக்காரர்கள் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அல்டிமேட்டான டைம் பீரியட் இனிதே ஆரம்பம். ஓகே, மூணாவது விஷயம், பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பதினாறாம் தேதி நட்சத்திரநாதன் போய் ஐந்தாம் இடத்தில் புதனோடு அமரப்போகிறார். இரண்டாம் வீட்டு அதிபதியோடு அமரப்போறார். வாவ், ஃபென்டாஸ்டிக்கான டைம், மார்வலஸான டைம் பீரியட். செப்டம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் எழுதி வச்சுக்கோங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் வரப்போது. சூப்பரா இருக்க போறீங்க. அதுவும் படிக்கிற பிள்ளைங்க எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போறீங்க, சான்ஸே இல்லை. நீங்க ஒரு காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த தசாபதிலாம் செவ்வாயை தாண்டி ஒன்னா சந்திரன் செவ்வாயை தாண்டி ராகுக்கோ இல்ல ராகுவை தாண்டி மீன்ஸ் சந்திரனை தாண்டி செவ்வாய் அமைப்புலயே இருக்கும். ரெண்டுமே இருக்கக்கூடிய அமைப்பு சூப்பர். ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வேற லெவலில் எங்க போறீங்க. நிறைய உங்களுடைய ஸ்கில் இன்க்ரீஸ் ஆகும். உங்களுடைய தனிப்பட்ட ஆளுமையை நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பெயர், புகழ், அங்கீகாரம் எல்லாம் கிடைக்க போகுது. எப்பயுமே ஐந்து ரெண்டு கனெக்டிவிட்டி ஒரு பெரிய விஷயம். ஒருத்தவங்க வந்து அஞ்சாம் இடத்தோட அதிபதி நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தாதான் ரெண்டாம் இடத்தின் மூலமாக அவர்கள் பிழைப்பே செய்ய முடியும்.
ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய வருமானத்தை அஞ்சாம் இடம் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இதெல்லாம் பணபரஸ்தானம்னு பேரு. அப்ப இந்த அஞ்சாம் இடமும் வழுக்குது, ரெண்டாம் இடமும் வழுக்குது. நட்சத்திரநாதன் இந்த காம்பினேஷன்ல இருக்க போறார். புத ஆதித்ய பத்திய யோகம் நிகழப்போகிறது. எந்த ஒரு சுப கிரகத்துடைய தன்மையும் இல்லாமல், எந்த ஒரு பாப கிரகத்துடைய தன்மையும் இல்லாமல் தனித்து அவங்களுடைய கேரக்டர் வெளிப்பட போகுது. அந்த அமைப்பு உங்களை பயங்கரமா இயக்க போகுது. ஸோ கிருத்திகை நட்சத்திரக்காரங்க, ரிஷபராசிக்காரங்க இந்த தடவை சூப்பரா இருக்க போறீங்க. தன்மானம் அப்படின்ற இடத்துல கை வச்சவங்கள சீண்டியே பார்க்க மாட்டீங்க. அப்போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்க போகுது. நிறைய கிடைக்க போகுது கிஃப்ட். எனக்கு தெரிஞ்சு போன மாசம் இருபது இருபத்தஞ்சு தேதியில இருந்து கிடைக்கும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இதெல்லாம் கிடைக்க போகுது. சூரியனோட டிரான்சிட் இருக்கிற அமைப்பு சூப்பரா இருக்கு. ஸோ குடும்பம் சார்ந்து, அம்மா சார்ந்து, வண்டி வாகனம் சார்ந்து உங்களுக்கே உங்களுக்குன்னு சில உடைமைகள் வாங்கி கொள்ள போகிறீர்கள். நீங்க படிக்கிற பிள்ளையா இருந்தா உங்க அம்மா அப்பா வாங்கி தர போறாங்க. இல்ல பெரிய ஆளா இருந்தா நீங்க உங்களுக்கு நான்காம் இடம், அதுதான் வந்து உங்களுக்கே உங்களுக்கு நீங்க பண்ணிக்கூட விஷயம். நிறைய சொக்கா வாங்க போறீங்க. வாங்கினீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா போன மாசம் இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து இல்ல இருபதாம் தேதியிலிருந்து இந்த மாசம் பதினஞ்சாம் தேதிக்குள்ள நூற்றுக்கு நூற்றி ஐம்பது விழுக்காடு கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள், ரிஷபராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு ட்ரெஸ் வாங்கியே தீருவீங்க, வாங்குவீங்க. இவ்வளவு அடிச்சு சொல்றேன்னா நட்சத்திரநாதனுடைய வலிமை அவ்வளவு சிறந்தது. கண்டிப்பா வாங்குவீங்க. இல்ல வாங்கணும்னு ஒண்ணுமே இல்லைங்க. ஒருவேளை உங்களை அந்த கிரகம் தூண்டலை இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு விண்டோ ஷாப்பிங்காவது பண்ணி ஒரு இடத்துல சேவ் பண்ணியாவது வச்சிருப்பீங்க. கண்டிப்பா ட்ரெஸ் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு காரணி உங்களை இயங்க போகுது. உங்க உடைமை சம்மந்தப்பட்டு ஏதோ ஒன்று உங்களுக்குன்னு உங்களுக்குன்னு வாங்கிக்க போறீங்க, அவ்வளவுதான். அது ட்ரெஸ்ன்னு இல்லை, மேக்ஸிமம் ட்ரெஸ். இல்லாட்டி உங்களுக்குன்னு ஃபோன் வாங்குறது, உங்களுக்குன்னு ஃபோன் கேஸ் வாங்கிக்கிறது, உங்களுக்குன்னு ஹெட்ஃபோன் வாங்கிக்கிறது, ஏதோ ஒன்று உங்களை நோக்கி வர காத்திருக்கக்கூடிய தருணம் அமைய நேரம் வந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, ஸோ இந்த தடவை கூட்டி கழிச்சு பார்த்தா கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய பெயர் புகழ் கிடைக்க போகுது, நிறைய வந்து பரிசுகள் கிடைக்க போகுது. உங்களுக்கே உங்களுக்குன்னு சில விஷயங்கள் பண்ணிக்க போறீங்க, உங்களை அழகாக்கிக்க போறீங்க, ஸ்ட்ராங் ஆக்கிக்க போறீங்க, மென்டலாகவும் பிசிக்கலாகவும் ஸ்ட்ராங்கா இருக்க போறீங்க, ஃபினான்ஷியலா ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கான யோசனைகள்லாம் மேற்கொள்ள போறீங்க. சூப்பரா இருக்கு. ஓகே, இவ்வளவுதான் இந்த ஒரு மாத காலம் உங்களுக்கு சுத்தி சுத்தி வரப்போகுது. நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தா நான் தான் சொல்லிட்டேனே, இந்த தடவை யாருக்கு ஜாக்பாட்டோ இல்லையோ படிக்கிற குழந்தைங்களுடைய திறமை மேலோங்க போகிறது. ரொம்ப யூனிக்கா இருக்க போறீங்க. எல்லாரும் பார்த்து வியக்கக்கூடிய அமைப்பு உங்களை வர காத்திருக்கிறது. நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரங்க, ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் இந்த தடவை நிறைய ஷாப்பிங் பண்ண போறீங்க, நிறைய செலவு பண்ண போறீங்க, நிறைய பேருக்கு கல்யாணம் கைக்கூடி வருவதற்கான காலத்தெல்லாம் கொடுத்துருக்கும். நிறைய வந்து என்ன சொல்றது, பொண்ணு பாக்குறது இல்ல வந்து மாப்பிள்ளை பாக்குறது, இந்த மாதிரி நிறைய ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நிகழ காத்திருக்கிறது. ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களா இருந்தால் ஜெயிச்சே ஆகுன்ற மாதிரி வெறி கொண்ட வேங்கையா இருங்க போறீங்க. நிறைய புத்திசாலித்தனம் மேலோங்க போகிறது. வியாபார நுணுக்கம், நீங்க ஒரு இடத்துல வேலை செஞ்சாலுமே அந்த இடத்துல உங்களுடைய அறிவு திறமையின் மூலமாக உங்களுக்கான சில அங்கீகாரத்தை பெற முயற்சிக்க போறீங்க. அங்கீகாரம் கிடைக்க காத்திருக்கிறது. அவ்வளவுதான். என்ன ஒரு மாதிரி ட்ரையா போகுது என்றாலும் இல்ல இல்ல நீ சூப்பர் அப்படின்ற மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். ஓகே, அறுபது வயது தாண்டிய கிருத்திகை நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் த்ரோட்டுல கவனமாக இருக்கணும்.
இஎன்டி பிரச்சனைல வராங்க, கொஞ்சம் சைனஸ் பிடிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் தலையை குளிச்சு தலையை உடத்தாம, ஏன்னா இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு. சின்ன சின்ன சளி உபாதைகள், சின்ன சின்ன ஃபீவரிஷு, உடம்பு போட்டு படுத்துறதுன்ற மாதிரி அறுபது வயதை தாண்டிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மேபி எனக்கு தெரிஞ்சு அப்படியே ராகுவை தாண்டி அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட குரு தசையை தாண்டி அப்படியே பயணிப்பீங்க. சனி குரு காம்பினேஷன்ல பயணிக்கும் போது உடல் சார்ந்த சில, ஏன்னா சனி வேற அங்க வக்கரமா இருக்காருல்ல, சும்மா வந்து எல்லா அறுபது வயசு தாண்டவங்களுக்கும் வியாதி வரும்னா நீங்க சும்மா காமெடியா சொல்றீங்கன்னா சொல்லாதீங்க, பொத்தாம் பொதுவா சொல்ல. இந்த கிரக அமைப்பு இருக்கும்போது, இந்த நட்சத்திர தசா புத்தி நடக்கும்போது உங்களுக்கு இதுதான் நிகழும், அதுதான் உண்மை, அதை யாராலையும் மாற்ற முடியாது. அந்த அமைப்புல பார்க்கும்போது இந்த மாதம் கொஞ்சம் உடல்நிலையில் கவனம் தேவை. தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கொஞ்சம் சைனஸ் பிரச்சனை, தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத டிப்ரெஷன் ஒரு மாதிரி போகும். தயவு செஞ்சு வேற எதை பத்தியும் யோசிக்காம நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்மளுடைய பாட்டு உண்டு, நம்மளோட சீரியல் உண்டுன்னு போயிட்டோம்னா நம்மளும் அடுத்தவங்களும் சொல்ல மாட்டோம், அடுத்தவங்களும் நம்மள சொல்ல மாட்டாங்க. அதனால இந்த இடத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் போதும். ஓகே, கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? நீங்க மேஷமா இருந்தாலும் சரி, நீங்க ரிஷபமா இருந்தாலும் சரி, நிறைய இந்த தடவை கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் பசுமாடு பார்ப்பதற்கான யோகம் உண்டு. நிறைய நீங்க மாடு பாக்குறீங்க அப்படின்னா ராசிநாதன் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து உங்களுக்கு ஒரு நல்ல நன்மைகள் எல்லாம் வரக்கூடிய காலகட்டம். தெய்வ அனுகிரகம், குலதெய்வ கடாட்சம் எல்லாம் உங்களை நோக்கி வருகிறது என்பதை இந்த பசுமாடு நீங்க பார்ப்பதின் மூலமாக உங்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய சமிக்கைகளாக இருக்கும். ஒன்னா நீங்க வீட்டுல போகும்போது பாக்குறது, ரோட்ல போகும்போது பாக்குறது, இல்ல மொபைலை திறந்தா ஏதாவது ஒரு கோமாதா மேல வந்து உட்கார்ந்து இருக்கிறது, இல்ல ஏதாவது ஒரு கோமாதா படம் தெரியுது, இல்ல காமதேனு தெரியுதுன்ற மாதிரி ஏதோ ஒண்ணு உங்க கண்ணுல மட்டுமே உங்களுக்கே படுங்க. பட்டா நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேணாம். நான் சொன்ன எல்லா பலனும் நடக்க போகுது. ஜாலியா காலத்துக்கு விட்டு நிம்மதியா இருங்க. Okay, clear. என்ன தெய்வத்தை நான் இந்த வழிபாடு? சிவனுடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக இருக்கு. முடியும்னா சிவன் கோயில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு அகத்திக்கீரை கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஒருவேளை உங்களுடைய நாட்டல் ஹாரோஸ்கோப்ல தசா புத்தி வேற மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு சனி தசையோ இல்ல உங்களுக்கு குரு தசையோ நடக்கிறது என்றால், குரு தசை தான் கவலைப்பட வேணாம். சனி தசையோ ராகு தசையோ நடக்குது அப்படின்னா, ஆரம்பிக்குது அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரக்காரங்க ஏதாவது ஒரு சிவன் கோயில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையை கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. எஸ்பெஷலி ராகு தசை நடக்குது அப்படின்ற போது நீங்க வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் கொடுங்க. மற்ற நாளா இருந்தா ஏகாதசி அன்னைக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. ஒரு மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய மாறுதல் உங்களுடைய வாழ்க்கையில் வருவதை நீங்களே கண்கூடாக உணர்வீர்கள். சூப்பரா இருக்கு கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம்.